T N U S R B P C classes நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஆல்ரெடி பிஎஸ் சீரீஸ் அப்படின்னு ஒரு ஃபிஃப்டி டேஸ் பிளானிங் வந்து நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமா நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பார்த்துட்டு இருக்கோம். அதுல வந்து ஒரு த்ரீ செட் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இன்னும் ஒரு செட், இன்னும் ரெண்டு செட் இருக்குன்னு நினைக்கிறேன், இன்னைக்கு அண்ட் நாளைக்கு. அதை பார்த்துடலாமா? ரெடியா இருக்கீங்களா? ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க guys. So welcome to Examsdaily again. Okay, y is equal to two x plus k என்ற நேர்கோடு ஒன்னு கமா இரண்டு என்ற புள்ளி வழி செல்கிறது எனில் k இன் மதிப்பு என்ன அப்படின்னு கேக்குறாங்க. ஓகேமா, பதில் சொல்லலாமா? Y is equal to two x plus k அப்படின்னா நேர்கோடு ஒன் கமா டூ என்ற புள்ளி வழி செல்கிறது எனில் k ஓட வேல்யூ கேட்டிருக்காங்க. அப்போ ஒரு இந்த மாதிரி ஒரு ரேஷியோ கொடுத்திருந்தாங்க அப்படின்னா அது வந்து x, y தானே நம்ம எடுத்துப்போம். அப்ப x ஓட வேல்யூ நமக்கு ஒண்ணுன்னு தெரியுது, y ஓட வேல்யூ நமக்கு டூ அப்படின்னு தெரியுது. அதை போய் இந்த ஃபார்முலால சப்ஸ்டியூட் பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? K ஓட வேல்யூ ஆட்டோமேட்டிக்கா கிடைச்சிரும். Y is equal to two equal to two into x plus k. Okay, two இங்கிட்டு வரும்போது two minus two k is e, அப்பனா k is equal to zero. ஓகேவா? ஆன்சர் என்னதுமா? K உடைய மதிப்பு ஜீரோ. ஆன்சர் அங்கேயே x and y value கொடுத்துட்டாங்க. அந்த வேல்யூல நம்ம அப்படியே சப்ஸ்டியூட் பண்ண போறோம். ஓகேவா? கிளியரா இருக்கா? பிளாக்ல எழுதுறேன், இது கிளியரா இருக்கான்னு பாருங்க. Okay, two minus two is equal to k, k is equal to zero. அவ்வளவுதான், ஈஸி. ஓகேவா? ஓகேமா. நெக்ஸ்ட் சம், நெக்ஸ்ட் கொஸ்டின். கண்கோளத்தின் வெளியடுக்கில் உள்ளது, வெளியடுக்கில் டேஷ் உள்ளது. கண் கோளத்தின் வெளியடுக்கில் டேஷ் உள்ளது அப்படின்னு கேக்குறாங்க. என்னது? ஒன் கமா டூ அது கொஸ்டின்லயே கொடுத்திருக்காங்கம்மா. ஓகேவா? கொஸ்டின்லயே ஒன் கமா டூ கொடுத்திருக்காங்க. விழியடி கரும்படலம், iris, retina and sclera. Very good. D the exact ஆன்சரா? ஓகேமா, வெரி குட். ஸோ ஸ்க்ளீரா, கண் கோளத்தின் வெளியடுக்கில் டேஷ் உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. ஸ்க்ளீரா, ஸ்க்ளீரா அப்படின்றது சரியான விடை. ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கொஸ்டின், வானியல் அலகு A U is equal to, ஒரு வானியல் அலகு என்பது என்ன? இதெல்லாம் ஸ்டாட்டிக் கொஸ்டின்ஸ், அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வானியல் அலகு என்றால் என்ன?
One point seven eight three into ten to the power fourteen meter, one point eight six five into ten to the power ten meter, one point four nine six into ten to the power eleven meter, zero point five two eight into ten to the power eight meter. So answer என்னதுமா? Very good. ஒரு வானியல் அலகு அப்படின்றது ஒன்னு புள்ளி நாலு ஒன்பது ஆறு இன்ட்டு பத்தின் அடுக்கு பதினோரு மீட்டர் என்பது சரியான விடை. ஒரு வானியல் அலகு. ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க. இதுலயே உங்களுக்கு தமிழும் சேர்ந்து வந்துரும். ஓகேவாமா? ப்ரீவியஸ் இயர்ன்றதுனால தமிழ் மட்டும் நம்ம பார்க்கல, இதுலயே தமிழ் எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு வந்துரும். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின், கதிர்வீச்சின் அளவு டேஸ் என்ற அலகால் அளவிடப்படுகிறது. நான்காவது கேள்வி, கதிர்வீச்சின் அளவு டேஷ் என்ற அலகால் அளவிடப்படுகிறது. கதிர்வீச்சின் அளவு டேஷ் என்ற அலகால் அளவிடப்படுகிறது. ஆன்சர் ராஞ்சன். ராஞ்சன் என்ற அளவால் அளவிடப்படுகிறது. ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கேள்வி, செல்லின் தற்கொலை பைகள் டேஷ் ஆகும். செல்லின் தற்கொலை பைகள் டேஷ் ஆகும். வாக்யூல்கள், மைட்டோகாண்ட்ரியா, லைசோசோம் அண்ட் பசுங்கணிகம். செல்லின் தற்கொலை பைகள் டேஷ் என்னதுமா? லைசோசோம்கள். செல்லின் தற்கொலை பைகள்னு எதை சொல்றாங்க? லைசோசோம்களை சொல்றாங்க. ஓகேவா? ஆப்ஷன் சி என்பது சரியான விடை. அடுத்த கேள்வி, முதல் ஊசல் கடிகாரம் டேஷ் ஆண்டு வடிவமைக்கப்பட்டது. ஊசல் கடிகாரம் பார்த்திருப்போம் இல்லையா? சோ அந்த ஊசல் கடிகாரம் முதன் முதல்ல எந்த ஆண்டு வடிவமைக்கப்பட்டது அப்படின்னு கேக்குறாங்க. ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி இரண்டு, ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நான்கு, ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு, ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பது. எதுமா சரியான விடை? ஆன்சர் நோட் பண்ணலாமா? கரெக்ட் ஆன்சர் ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நாலு. ஓகே ஓகே நோட் பண்ணிக்கோங்க. பி அப்படின்றதா சரியான விடை. முதல் ஊசல் கடிகாரம் ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நாலுல வடிவமைக்கப்பட்டது. நெக்ஸ்ட், கரிம சேர்மங்களை கரைக்கும் நீரற்ற கரைப்பான் எது? கரிம சேர்மங்களை கரைக்கும் நீரற்ற கரைப்பான், நல்லா நோட் பண்ணுங்க. நீரற்ற கரைப்பான் எது? Benzene, phosphorus, carbon and potassium. கரிம சேர்மங்களை கரைக்கும் நீரற்ற கரைப்பான் என்னமா? பென்சீன். ஓகேவா? பென்சீன் அப்படின்றதா சரியான விடை. Okay, very good guys. So next question eight.
இலையானது பை போன்ற அமைப்பாக மாறியுள்ள தாவரத்தின் பெயர். இப்போ ஒரு தாவரத்தினுடைய இலை பை போன்ற அமைப்புல மாறி இருக்கு, அந்த தாவரத்தினுடைய பெயர் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. சப்பாத்தி கள்ளி, நெப்பந்தஸ், யூட்ரிகுலேரியா, கஸ்குட்டா. இலையானது பை போன்ற அமைப்பாக மாறியுள்ள தாவரத்தின் பெயர் என்ன? Very good. So correct answer option C. ஓகேவா? யூட்ரிகுலேரியா. ஓகேவாமா? நோட் பண்ணிக்கோங்க. ஆப்ஷன் சி யூட்ரிகுலேரியா. இது உங்களோட answer key. Two thousand eighteen question paper. அங்க என்ன ஆன்சர் கொடுத்திருக்காங்களோ அதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஓகேவா? எயிட்டுக்கு யூட்ரிகுலேரியா. அடுத்து நகரும் தன்மையற்ற ஸ்போர்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? நகரும் தன்மையற்ற ஸ்போர்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேக்குறாங்க. ஓகே, சோ ஆன்சர் பண்ணுங்க. எப்லானோஸ்போர்கள், சூஸ்போர்கள், கொனிடியா அண்ட் ஏகனிட்டுகள். ஸோ நிறைய பேர் T N P S C group two examination prelims லெவல்ல கிளியர் பண்ணியிருப்பீங்க. அவங்களுக்கான மெயின்ஸ்க்கான கிளாஸஸ் நம்ம போட போறோம். ஃபர்ஸ்ட் உங்களுக்கான டெஸ்டஸ்ல இருந்து இந்த சீரீஸ் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இதை பத்தின டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னா நம்மளோட சேட்ல அந்த பின்டு மெசேஜ் இருக்கு இல்லையா, ஸோ அதை கிளிக் பண்ணி டீட்டெயில்ஸ் வந்து செக் பண்ணிக்கோங்க. டவுட்ஸ் இருந்தாலும் நீங்க எப்பயும் கால் பண்ற நம்பருக்கு கால் பண்ணி டவுட்ஸ் கேட்கலாம். ஓகேவா? சூப்பர் காய்ஸ். அடுத்து நகரும் தன்மையற்ற ஸ்போர்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? எப்லானோஸ்போர்கள். ஓகே, எப்லானோஸ்போர். ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்கம்மா. அடுத்த கேள்வி, ரத்தம் உறைதல் மற்றும் இரத்த இழப்பை தடுப்பது எது? ரத்தம் உறைதல் மற்றும் இரத்த இழப்பை தடுப்பது எது? அதே மாதிரி T N P S C model test also, group டூவோட மாடல் டெஸ்ட் ஆல்சோ நம்ம வந்து ப்ரொவைட் பண்றோம். ஸோ அது உங்களுக்கு நம்மளோட சேட்லேயே ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? So free question paper. So இந்த கொஸ்டின் பேப்பருக்கான ஒரு ஃபார்மேட் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி ஒரு வீடியோவா வந்திருக்கும். ஸோ அந்த வீடியோ செக் பண்ணிட்டு இந்த ஃபார்மேட்டை ஃபில் பண்ணிருங்க. ஓகேவா? Very good. Plasma, erythrocyte, leucocyte and thrombocyte. Answer என்னமா? திராம்போசைட்டுகள். ரத்தம் உறைதல் மற்றும் ரத்த இழப்பை தடுப்பது திராம்போசைட் அப்படின்றது சரியான விடை.